ஹலோ எவ்ரிவன், சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடமான மிதுனத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறாரு. இந்த 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது அப்படிங்கிறது வந்து சிம்ம ராசிக்கு மட்டும் இல்லை, எந்த 12 ராசிகளுக்குமே இந்த 11ஆம் இடத்துக்கு குரு வர்றது அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. ஏன்னா இது வந்து ஒரு லாபஸ்தானம். மொத்த 12 ராசிகள்லுமே குரு பயிற்சியில அதிக அளவு நன்மை அடையக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு அடுத்ததா இந்த சிம்ம ராசி தான் வருது. ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு இதெல்லாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகப்படியான நன்மைகளை அள்ளி தரக்கூடிய இடத்துல குரு பகவான் வந்து அமர்ந்திருக்காரு. 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு ஏற்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தும் அவமானங்கள் அந்த மாதிரியா உங்க பேர் கெடுதல் அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்துமே அவர் வந்து பலவித நன்மைகளையும் கொடுத்து இந்த மாதிரியான ப்ராப்ளத்துல இருந்துமே உங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணி தரப்போறாரு. உங்களோட நேர்மைக்கு பரிசும் கொடுத்து உங்களோட பேரையும் நல்ல விதமா மாத்தி தரப்போறாரு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த 11ஆம் இடத்து குரு அப்படிங்கிறது வந்து ஒரு ஹிடன் ட்ரெஷர் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாத ஒரு புது விதமான ஒரு சொத்து வர்றது, இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சொத்து இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியாம இருந்து திடீர்னு யார் மூலமாவோ தெரிஞ்சு உங்களுக்கு வந்து உங்களோட மூத்தவர்கள் மூலமா தெரிஞ்சு அந்த சொத்து திடீர்னு உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு எதிர்பாராத சொத்து அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த 11ஆம் இட குரு அப்படிங்கிறது வந்து செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. 11ஆம் இட குரு மட்டும் இல்லாம இது புதன் வீடு அப்படிங்கிறதுனாலயே பாத்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 80%க்கு மேலேயே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டம். நீங்க வந்து இந்த டைமை அதிகப்படியான நல்ல விஷயங்களுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கணும். உங்களோட ஃபியூச்சரை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு இப்ப செய்யக்கூடிய இந்த செயல்கள், ஏன்னா உங்களுக்கு வந்து நல்ல டைம் இப்போ இருக்கிறதுனால இப்போ செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஃபியூச்சர்லையும் அடுத்த ஜென்ரேஷனுக்குமே அது வந்து நின்று பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கெல்லாமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து நன்மையை தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த டைம்ல நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு வருட காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய செயல்களை வந்து உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க ஸ்டெப் எடுத்து செய்யறப்ப அது வந்து அதிக அளவு நன்மையை தரக்கூடியதா இருக்கும். இப்போ குரு பகவான் வந்து பார்வை செய்யக்கூடியது சிம்ம ராசிக்கு என்னென்ன இடங்கள்ல பார்வை செய்யறாரு, அதனோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். குரு பகவானோட 3ஆம் இடத்து பார்வை வந்து உங்க ராசி மேலேயே விழுது. இந்த ராசியில சிம்மத்திலேயே வந்து கேதுவும் இருக்கிறது ஒரு விதத்துல நல்லதுன்னே சொல்லலாம். இதுல வந்து பயப்படுற மாதிரியான விஷயங்களை விட ஒரு புது தொழிலை கொடுக்கக்கூடியதா கேது பகவான் அந்த நிலைமையில தான் இருக்கிறாரு. உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து இந்த கேது பகவான் நகர்ந்து உங்க ராசிக்கு வந்திருக்கதே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அளவு நன்மையை தான் கொடுக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறப்ப தான் பாத்தீங்கன்னா அதிகப்படியான உங்க பேச்சுனால நீங்க வந்து ரொம்ப சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு பேச்சு வந்து ஒரு மரியாதை கிடைச்சிருக்காது. ஒரு சபையில வந்து உங்க பேச்சு எடுபட்டிருக்காது. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள்னு பாத்தீங்கன்னாவே அதிக சுய கௌரவம் பாக்குறவங்க.
அதே மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைலும் அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல கடுமையாக உழைச்சு அவங்க வந்து மேல்நிலைக்கு வந்திருப்பாங்க. அவங்க வந்து குருட்டு அதிர்ஷ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு அவ்வளவா ஈடுபாடு இருக்காது. நேர்மையான உழைப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளையும் அவங்க பெறக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஸ்டேட்டஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகி இருக்கிற மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கு இருக்கும், அவங்க லைஃப்பில் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கப்ப அவங்களோட நேம் கெட்டுற மாதிரியோ அவங்க சுய கௌரவத்துக்கு ஏதாவது பங்கம் வர்ற மாதிரியோ அவங்க நடந்துக்கிறது ஒருபோதும் அவங்க விரும்பவே மாட்டாங்க. அவங்களால அவங்க தன்மானத்தை விட்டு கொடுத்து எந்த ஒரு நன்மை கிடைக்கிறதா இருந்தாலும் அதெல்லாம் அவங்களால செய்யவே முடியாது. அப்படி இருக்க நிலைமையில இந்த ரெண்டாம் இடத்து கேது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்கள் நேமை கொஞ்சம் டேமேஜ் பண்ணியிருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இனிமேல் நீங்க போகுது. உங்களுக்கு ராசியிலேயே உங்களுக்கு கேது பகவான் வந்தது வந்து இந்த நல்ல பேரை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் உங்களை நீங்கள் அவமானப்படுத்தினாங்களோ அந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து இன்னும் உங்களை தயவை வேண்டி அவங்க காத்திருக்க வேண்டிய அந்த நிலைமையும் அவர் கொடுப்பாரு. புது தொழில்கள், அது வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சின்ன தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் இது வரைக்கும் யோசிக்காத ஒரு புது ஐடியா வரும், புது சந்தர்ப்பங்கள் வாய்த்து உங்களுக்கு வந்து ஒரு புது தொழிலை நீங்கள் மேற்கொண்டு செய்ய ஆரம்பிப்பீங்க. அந்த விஷயங்களை தான் கேது கொடுக்குறாரு. அதனால ராகு கேதுக்களை பற்றியும் உங்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை. குரு பார்வை அப்படிங்கிறது குரு அப்படின்னு சொல்லிட்டாலே அவர் வந்து ஒரு முழுமையான சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால எல்லா விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அவர் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்டு மாதிரியே உங்க ராசிக்கு செயல்பட போறாரு. அதனால அஷ்டம சனி இருக்கிறது, ராகு கேது எந்தெந்த இடத்துல இருக்குது, இதை பற்றியான பயங்கள்லாம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தேவையே இல்லை. ஏன்னா குருவோட கைடன்ஸ் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிட்டு இருக்கப்ப அந்த மாதிரி விஷயங்களை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குரு வந்து உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக உங்களோட மூணாம் இடத்தை பார்க்குறாரு. அது வந்து உங்களோட முயற்சி ஸ்தானம். என்னென்ன முயற்சிகள் நீங்கள் இது வரைக்கும் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதெல்லாம் நீங்கள் தாராளமாக இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். அதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், கவர்மெண்ட் எக்ஸாம் அதெல்லாம் நீங்கள் எழுதணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் தாராளமாக இந்த டைமில் நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம், நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். அதெல்லாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவாக சக்ஸஸாக கொடுக்கும். உங்களுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, இல்லை நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுறதோ, இல்லை ஒரு புது முயற்சி எதுவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து சக்ஸஸை நோக்கி போகக்கூடிய காலகட்டம். அதனால் உங்கள் முயற்சி வந்து 100% வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி நல்ல புதுவித வாய்ப்புகளும் வரும். நீங்கள் தொழில் செய்கிறவராக இருந்தாலும், வேலையில் இருந்தீங்க அப்படின்னாலும் நல்ல ப்ரமோஷனோட கூடிய டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் சரி, உங்களோட ஆஃபீஸில் உங்களோட ஸ்டேட்டஸும் சரி, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க போகுது. குழந்தை இல்லாதவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது இந்த வருடமே ஏற்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆண் குழந்தைக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ஐந்தாம் இட பார்வையில் ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் உங்களுக்கு செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே உங்களுக்கு குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக வராரு சிம்ம ராசிக்கு. இந்த ஐந்தாம் இடத்து அதிபதிங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணியம் வந்து அதிகப்படியான செல்வாக்கு பெறப்போகுது, அதிகப்படியான நன்மைகளை பெறப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த பூர்வ புண்ணிய அதிபதி வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து திரும்பவும் ஏழாம் பார்வையா இந்த ஐந்தாம் இடத்தையே பார்க்கறது அப்படிங்கிறத வந்து அதிகப்படியான நன்மைகளை செய்யும், அதிகப்படியான அதிர்ஷ்டங்களையும் தெரியும். பூர்வீகம் வலுப்பெறும் அப்படின்னே சொல்லலாம். பூர்வீகத்துல நீங்க அதிகப்படியான நன்மைகளை அடைய போறீங்கன்னு சொல்லலாம். நீங்க பூர்வீகத்துல இருப்பீங்க, உங்களோட பிள்ளைகளுக்கும் சரி, உங்க குழந்தைங்கள்லாம் ஃபாரின்ல படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு தொழில் செய்றாங்க அப்படின்னாலும் அவங்களுக்குலாம் அதிகப்படியான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த டைம்ல நடக்கும். பூர்வீகம் சார்ந்து, உங்க குலதெய்வம் சார்ந்து, உங்களோட மூதாதையர்கள், உங்க பிள்ளைகள், இதெல்லாமே வந்து அதிகப்படியான நன்மைகளை பெறக்கூடிய காலகட்டம் இதெல்லாம். உங்களோட குலதெய்வம் சார்ந்து ஏதாவது நீங்க கோயில் கட்டுறதாகட்டும், இல்லை ஏதாவது கும்பாபிஷேகம் மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க தலைமையேற்று முன்னின்று நடத்துற மாதிரியான அந்த மாதிரியான ஒரு பெருமையான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் குரு பார்வையின் மூலமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப செழுமையா இந்த டைம்ல நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. ஏழாம் இடத்தை வந்து சிம்மராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு வந்து 9ஆம் பார்வையா பார்க்கறது வந்து உங்களோட குடும்ப விஷயத்துல வந்து உங்களோட ஃபேமிலி லைஃப்ல வந்து அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கும். நீங்க வந்து கணவனா இருந்தீங்கன்னா அது வந்து மனைவிக்கு யோகமாகவும் இருக்கும், மனைவினாலும் உங்களோட கணவருக்கும் வந்து அது வந்து ஒரு முன்னேற்றமான காலகட்டம், யோகமான காலகட்டம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா கூட கணவனும் மனைவியும் அவங்களுக்கு வந்து ஒரு புது வேலை கிடைக்கக்கூடியதும் ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் பொதுவாகவே பணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மேன்மையை தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் மூலமாக அவங்களுக்கு நன்மை கிடைக்கும் அந்த மாதிரி சொல்லலாம். அதாவது யார் சிம்மராசியாக இருக்காங்களோ அவங்களோட கணவனோ இல்லை மனைவிக்கோ வந்து இந்த மாதிரியான நன்மைகள்லாம் இந்த குரு பகவான் தரப்போறாரு. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பொதுவாகவே ரொம்ப நுட்பமாக பேசக்கூடிய திறமை இருக்கும். வளவலன்னு பேசாமல் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பாக, அதே சமயம் அது வந்து அடுத்தது செகண்ட் தாட் இல்லாத மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்க, ஒருத்தவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அது வந்து வேற அந்த டவுட்டே இல்லாமல் அது வந்து சக்ஸஸ் நோக்கி போகும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஆட்களாகவும் தான் இருப்பாங்க. அவங்களோட சுய கௌரவத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். அந்த அளவுக்கு அவங்களோட பெருமைக்கும் அவங்களோட நிலை மாறாமல் இருக்கிறதுக்கும் அவங்க பாடுபடுறவங்களா இருப்பாங்க. அவங்களோட கஷ்டத்தை வந்து எந்த காலத்தை முன்னிட்டும் வெளியே சொல்லவே மாட்டாங்க.
மற்றவங்க தான் வந்து இவங்களோட கஷ்டத்தை இவங்க கிட்ட சொல்லி ஏதாவது சஜஷன் கேட்குறது, ஹெல்ப் கேட்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் இவங்களுக்கு பிடிக்குமே. அதெல்லாம் தாராளமாக செய்வாங்க. கொஞ்சம் தன்னலம் இல்லாத மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் அப்படிங்கிறது வந்து நேச்சுராகவே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். இப்போ இந்த பார்வைகள் குரு பயிற்சியில் இந்த பார்வைகளையும் பார்த்துட்டோம். இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அப்புறம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து அஷ்டம சனி இருக்கிறதுனால இவங்க வந்து நைட் ஷிஃப்ட் போகிறது, இல்லை நைட் ட்ராவல் பண்ணுறது, வண்டி வாகனங்களில் ட்ராவல் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண்டிப்பான முறையில் அவங்க ட்ராவலிங் டைமில் ட்ரைவ் பண்ணுறப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப அதிக ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இப்போ சொல்லப்பட்டிருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த விஷயங்களை பார்த்துக்கணும். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸும் எது இருந்தாலும் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதெல்லாமும் பார்த்துக்கணும். இவங்க இந்த பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிவபெருமான் வழிபாடு வந்து உங்களுக்கு அதிக அளவு நன்மையை தரும். கேது வந்து உங்கள் ராசிநாதனாக இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு, விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுறது அதெல்லாம் வந்து அதிகப்படியான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். திருவண்ணாமலை கிரிவலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்டு தான். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அசௌகரியங்களையும் கூட உங்களுக்கு அது வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த விஷயங்களை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.